அஸ்வெசும இரண்டாம் கட்ட புதிய நிவாரணப் பணிகள் வடக்கிலிருந்து ஆரம்பம். நாட்டின் பல மாகாணங்களில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் அஸ்வெசும பயன் திட்டத்தில் இணைந்து கொள்ளாத நிலையில் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தை வடமாகாணத்தில் இருந்து ஆரம்பிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. வடமாகாண கிராம உத்தியோகத்தர்கள் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் அரசாங்கத்தின் நலன்புரி வேலைத்திட்டங்களை அமல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்தமையினால் வடமாகாணத்தில் இரண்டாம் கட்ட நிவாரணப் பணிகளை ஆரம்பிப்பது தொடர்பில் நிதியமைச்சு கவனம் செலுத்தியுள்ளது. தற்பொழுது இரண்டாம் கட்ட விண்ணப்பங்கள் அனுப்பியவர்களின் தகவல்களை சரிபார்ப்பது போன்ற நடவடிக்கைகளில் இருந்து கிராம அலுவலர்கள் ஒதுங்கியுள்ளனர். தங்களின் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை அஸ்வெசும அரசின் மானிய திட்டத்தில் சேர மாட்டோம் என கிராம அலுவலர்கள் கூறுகின்றனர். இரண்டாம் கட்டத்தின் கீழ் 4.5 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் தெரிவித்துள்ளது. அதன்படி 24 லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரணப் பணிகள் வழங்கப்பட உள்ளன. இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுகளாக ஜூலை முதல் கொடுக்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவாக 5000 மற்றும் 8500 மற்றும் 15,000 ரூபாய் கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கிறது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட குடும்ப விசாரணை மற்றும் கொடுப்பனவுகள் எப்போது? அஸ்வெசும இரண்டாம் கட்ட குடும்ப விசாரணைகள் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. எனவே இவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் ஜூலை முதல் கிடைக்கும். நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலின்படி ஜூலை முதல் குடும்ப பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதனால் புதிய கொடுப்பனவுகளை சேர்த்து வழங்குவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனவே ஜூலை முதல் இவர்களுக்குரிய கொடுப்பனவுகள் கிடைக்கும்.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.